தீ அனல் அடிக்குது ஈஸியா.
போண்டாடா, மூலிகை போண்டா. நாங்கள் Paruvathamalaiயில் காட்டில் தேடி கண்டுபிடிச்சி வண்டைக்கீரையும் முருங்கைக்கீரையும் சேர்ந்து ஒரு போண்டாவை ரெடி பண்ணிக்கிறோம். வாங்க மக்களே, சாப்பிட்லாம். எறா அந்த நாட்டுக்கட்டியா தூக்கி போடுற அந்த தீக்குச்சியை பற்ற வைக்கலாம். நாட்டு அடுப்பு எரியுதுப்பா, ஜகஜோதி எரியுதுப்பா நாட்டு அடுப்பு.
ஒரு நாள் மாஸ்டர் சின்னா போய் வண்டைக்கீரையும் முருங்கைக்கீரையும் பறிச்சுன்னு வாங்கடா, மூலிகை போண்டா செய்யலாம் சொன்னார். நாங்களும் வேகமாக போய் வண்டைக்கீரை செடியை தேடி கண்டுபிடிச்சி வண்டைக்கீரையை பறிச்சுட்டு வந்தோம். இதுதாங்க வண்டைக்கீரை. இப்போது வண்டைக்கீரை பறிச்சிட்டோம், எடுத்துன்னு வீட்டுக்கு போகலாம்.
மாஸ்டர் சின்ன வண்டைக்கீரை வசனம் சொன்னார், அதான் வசனம் வந்துட்டோம்.
மாஸ்டர் சின்னா கொஞ்சமாக தான் வண்டைக்கீரை உடச்சின்னு வர சொன்னார். நாங்கள் தான் நிறைய உடச்சின்னு வந்துட்டோம், எதுக்கும் தேவைப்படும்னு. நாங்கள் செடியோடு பறிச்சுட்டு வந்த வண்டைக்கீரையை இப்போது கீரையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து போடலான்னு ஒரு முறை எடுத்து வச்சுன்னு அதில் கீரை மட்டும் தனியாக கிள்ளி போட்டுட்டு இருந்தோம். இந்த தண்டு நமக்கு தேவையில்ல, கீரை மட்டும் போதும். அதனால கீரை மட்டும் பறித்து போட்டுட்டு இருந்தோம். இது காட்டில் கிடைக்கிற ஒரு அரிய வகை மூலிகை வண்டைக்கீரை. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, ஆனால் எங்கள் மலையில் அதிகமாக இருக்குது. அதனால எங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்குது. நீங்கள் வண்டைக்கீரையை சாப்பிட்ருக்கீங்களா? இது காட்டில் மட்டுமே கிடைக்கிற ஒரு அரிய வகை மூலிகை. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் இது போல் மூலிகை போண்டா செஞ்சு சாப்பிடுங்க. மக்களே, எப்படியோ ஒரு வழியாக வண்டைக்கீரை எல்லாத்தையும் கிள்ளி போட்டுட்டோம். இதுக்கப்புறமா இதை வச்சு மூலிகை போண்டா செய்யலாம். மூலிகை போண்டா செய்யறதுக்கான தேவையான பொருள் பார்த்துடலாமா?
வாங்க மக்களே, இயற்கையான முறையில் நம்ம கீரை போண்டா செய்வது எப்படின்னு பார்க்கலாம். கீரை முதல்ல கிள்ளிக்கணும். கீரை உரிக்கலாம்பா. முருங்கைக்கீரைப்பா, முருங்கைக்கீரை சிறிது சின்ன சின்னதாக உரிக்கணும்பா. இதான்பா வண்டைக்கீரை. காட்டில் நம்ம தேடி கண்டுபிடிச்ச வண்டைக்கீரைப்பா. இதான்பா மூலிகை கீரைப்பா. இது உடம்புக்கு நல்லா சத்தான ஒரு ஃபுட்டுப்பா. இது சிறுவனையாக அரிஞ்சிக்கலாம்பா. ரொம்ப பெருசாக போட்டாக்கா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும் போண்டா சுடும் போது. அதனால் சிறுவனையாக நான் நறுக்கலாம். பிரியா என்ன மானாரே வாரி போடாத, திட்டமாக போனாடா. ஏன்னா கீரைலாம் என்ன ஒன்றும் நிறைய கலக்கணும்டா. இதுவே அதிகம்டா. ரத ரதன்னு போட்டால் நல்லா இருக்காதா? இன்னும் கொத்தமல்லிக்கு இதுவே அதிகம் தெரியுமா?
எது இதுவா?
இதுவே அதிகம். பூண்டுப்பா, பூண்டு தோல் ஊசிலாம்பா. பூண்டு ஒரு 10 பல்லுப்பா.
சுத்தமாக கழுவிக்கலாம்பா வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் சிறுவனியாக நறுக்கலாம்பா. வெங்காயத்தை நல்லா நறுக்கணும்பா. நங்கு நங்கு நங்குன்னு நறுக்கணும். பச்சை மிளகாய் கழுவிக்கலாம்பா. சிறுவனியாக நறுக்கலாம்பா பச்சை மிளகாயை. தேவையான அளவுக்கு சிறுவனியாக நறுக்கலாம். கொத்தமல்லி கழுவிக்கலாம்பா. கழுவி நறுக்கலாம்பா. கொத்தமல்லி நறுக்கலாம்பா. கறிவேப்பிலை கழுவிக்கலாம்பா. உருவிக்கலாம்பா. புதினா போட்டால் நல்லா அருமையாக இருக்கும்பா போண்டா. உருவிக்கலாம்பா. நன்கு கழுவிய பாத்திரத்தில் கடல மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம்பா. மைதா மாவு போட்டுக்கலாம்பா. நம்ம நறுக்கி வைத்திருந்த பூண்டு, மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் மிக்சிங் பண்ணிக்குதுப்பா, போட்டுக்கலாம்பா.
நறுக்கி வைத்திருந்த வண்டைக்கீரை போட்டுக்கலாம்பா. வண்டைக்கீரை, முருங்கைக்கீரை நல்லா அலசிக்கலாம்பா. அலசிக்கின்னு போட்டுக்கலாம்பா. இல்லை புதினாவை போட்டுக்கலாம்பா. பற்ற வச்சுக்கலாம்பா. நாட்டு அடுப்பு எரியுதுப்பா, ஜகஜோதியாக எரியுதுப்பா. நாட்டு அடுப்பு நல்லா எரியுது. அடுப்பு எறா அந்த வானால அந்த கடாய் எடு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்பா. சிறிதளவு எண்ணெய் ஊற்றிக்கின்னு அந்த வண்டைக்கீரையை வதக்கலாம்பா. வண்டைக்கீரை வந்து நம்ம வதக்கினா தான்ப்பா அது கசப்பு இல்லாமல் இருக்கும். போண்டா சுடும்போது அந்த கசப்பு தன்மையெல்லாம் வதக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே பச்சையாக போட்டுனாக்கா கசப்பு ஏற்படும். எண்ணெய் காஞ்சிச்சு.
ஆ போட்டு.
காஞ்சோடனே எண்ணெய் காஞ்சிச்சுப்பா. வண்டைக்கீரை போட்டுக்கலாம்பா. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம்பா. சன்னிறமாக வதங்கும். வதங்கிடுச்சுப்பா. வதங்கினதை நம்ம வந்து மாவோட மிக்சிங் பண்ணி மாவை கலரிக்கலாம். தேவையான அளவு உப்புப்பா. தேவையான அளவு உப்பு, சால்ட்டு உப்பு மிக்சிங் பண்ணிக்கலாம்பா. தண்ணி ஏறா, தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்பா. எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம்பா. காஞ்ச போது போண்டா போட்டுக்கலாம்பா. எண்ணெய் காஞ்சிச்சுப்பா, போண்டா போட்டுக்கலாம்பா. திருப்பி போட்டுக்கலாம்பா. மூலிகை போண்டா யாரெல்லாம் சாப்பிடலப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா, நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம் பார்சல். நேரடியாக வாங்க, உங்களுக்கும் மூலிகை போண்டா செஞ்சு தரோம்.
Super super, அருமை.
போண்டா வந்துருச்சுப்பா, எடுத்துக்கலாம்பா.
நல்லா எண்ணெய் இருக்குப்பா.
மூலிகை போண்டாப்பா. Paruvathamalai கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காட்டில் தான் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி முருங்கைக்கீரையும் வண்டைக்கீரையும் சேர்த்து நாங்கள் போண்டாவை சுட்டு ரெடி பண்ணுறோம்பா. மூலிகை போண்டா. யாரெல்லாம் மூலிகை போண்டா சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
திருப்பி விடு.
போண்டா நாஸ்தி ஆகிட்டு போகுது. நீங்கள் சொல்கிறது உங்கள் கூட செய்முறை செய்தாங்க நான் போண்டாவே மறந்துட மாட்டேங்கிறேன். நான் செய்கிற உங்கள் பேசுறது நீங்களே பேசி போடுங்கடா, நான் செய்தாலும் செய்கிறா.
ஆகிடும். ஆமாம்,
மூலிகை கீரை போண்டா அருமையாக இருக்குப்பா, வாங்கப்பா சாப்பிட்லாம். இதேமாதிரி போண்டா நீங்கள் எங்கேயுமே சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. கமெண்டில் வந்து என்ன எப்படி இருக்குன்னு ரிசல்ட் சொல்லுங்கள். என் ஃபேன்ஸ் யாராவது இருந்தாக்கா வீடியோக்குள்ளே வந்து ஆர்ட் சிம்பிள்ஸ் போடுங்க. வண்டைக்கீரை மூலிகை போண்டாப்பா அருமையாக இருக்குப்பா, வாங்கப்பா சாப்பிட்லாம்.
மாஸ்டர் சின்ன சுட்ட போண்டா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாடா மக்களே, அருமையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது சின்னாவோட சமையலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம்.